அனைவருக்கும் வணக்கம். உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த பதினெட்டு வயதுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த பட்டியல் இன இளம்பெண் ரேகாவை குடும்ப சூழல் காரணமாக அவரது பெற்றோர் சென்னையை அடுத்த பல்லாவரம் தொகுதி திமுக எம்எல்ஏவான E karunanidhi யின் மகன் ஆண்ட்ரோ மதிவாணன் வீட்டில் வீட்டு வேலை செய்ய ஏழு மாதங்களுக்கு முன்னர் அனுப்பி வைத்துள்ளனர். திருவான்மியூர் ஏழாவது அவென்யூவில் வசித்து வரும் ஆண்ட்ரோ மதிவாணனும் அவரது மனைவி மெர்லினாவும் அந்த இளம்பெண்ணை வேலை வாங்குகிறோம் என்ற பெயரில் கொடுமைப்படுத்தியதாகவும் அவரது கை, கன்னம், முதுகு உட்பட பல்வேறு இடங்களில் சூடு வைத்து சித்திரவதை செய்ததாகவும் கூறப்படுகிறது. அங்கு அந்த பெண்ணுக்கு என்னென்ன கொடுமைகள் நடந்தது, உரைய வைக்கும் அந்த பெண்ணின் வாக்குமூலத்தை கேளுங்கள்.
நான் இங்கேருந்து டுவெல்த்து முடிச்சுட்டு வேலைக்கு போனோம். ஏஜென்ட் மூலிமா தான் வேலைக்கு போனேன். அங்கே வந்து ஒரு வேலையில் ஒருத்தவங்க வீட்டில் இட்டு போய் விட்டாங்க. அது வந்து E E Karunanidhi M L A, current M L A, அவரோட பையன் வீட்டில் ஆண்டோ மதிவாணன் அந்த வீட்டில் திருவான்மியூரில் இட்டு போய் என்னை அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு விட்டாங்க. வேலை விட்டோன்னே எனக்கு நான் அப்போ தான் ஸ்டார்டிங் வேலைக்கு போகிறேன், புது புதுசாக அப்போ தான் வேலைக்கு போகிறேன். என்னால் வேலை செய்ய முடியலன்னு ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன் அவங்கள்ட்ட. அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை முடியாது நீங்கள் வேலை செய்யணும்னு சொல்லி என்னை அடித்து என் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும், நான் என்னால் இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லும்போது என்னை பிளாக்மெயில் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி நான் உனக்கு உங்கள் அம்மாவை சாவடிச்சிருவேன், உன் தம்பி சாவடிச்சிருவேன், நீங்கள் வேலை செஞ்சு தான் ஆகணும், இல்லைன்னா உங்கள் குடும்பத்தையே நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்லி என்னை பிளாக்மெயில் பண்ணாங்க. பிளாக்மெயில் பண்ணிவிட்டு இப்போ உங்கள் அம்மா வருவாங்க, ஏஜென்ட் மூலியமா ஆறு மாதத்துக்கு நீ அக்ரிமெண்ட் போடணும், நீ கையெழுத்து போட்டே ஆகணும், நீ கையெழுத்து போடலைன்னா நான் என்ன நடக்கும்னே தெரியாது, நாங்கள் நாங்கள் வந்து எம்எல்ஏ வீடு, எங்கள்கிட்ட பவர் இருக்குது, நாங்கள் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் அட்மிஷன் அந்த அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டே ஆகணும் அப்படின்றதுனால எங்கள் அம்மாகிட்டயும் சொல்ல முடியல. ஏன்னா என்னை அவ்வளோ ஒருத்தரும் பிளாக்மெயில் பண்ணி வச்சிருந்தாங்க. நான் அதனால நான் கையெழுத்து போட்டேன். அவங்க சொன்னாங்க, என்கிட்ட நம்பிக்கை கொடுத்தாங்க, ஆறு மாசம் நீ செய்யுமா, உன்னை உடனே அமுச்சிருவோம், வேற பொண்ணு வந்த உடனே உன்னை அமுச்சிருவோன்னு சொல்லி தான் என்ன இது பண்ணாங்க. அன்னைக்கு ஒரு நாள் என் கன்னத்துல அரைஞ்சவங்க தான். ஏழு மாசமா நான் வேலை செய்யறேன். ஏழு மாசமாவே என்னை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அவங்களுக்கு எப்படிலாம் தோணுதோ அப்படிலாம் என்ன அடிப்பாங்க. ஒரு சின்ன வேலை நான் ஒழுங்கா செய்யலனாலுமே நான் இப்படி போகும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க, வரும்போதும் கன்னத்துல அடிப்பாங்க. ஒரு நாள் நைட்டு ரெண்டு மணிக்கு பேக் பண்ணி முடிச்சோம். அவங்க வெளியே ஊருக்கு போறாங்கன்றனால காலையில ஆறு மணிக்கெல்லாம் நீ சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. நான் ரெண்டு மணிக்கு தான், நீ படுத்து தூங்கணும்னு அவசியமே கிடையாது, யாராலுமே தூங்காம இருக்க முடியாது. ரெண்டு மணிக்கு நான் படுத்தேன். காலையில எழுந்திருக்க முடியல, ஏழு மணிக்கு தான் நான் எழுந்தேன். என்னால சாப்பாடு செஞ்சு ரெடி பண்ணி வைக்க முடியலன்றனால அவங்க ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையில ஃபுல்லா காயம் பண்ணிட்டு வீட்டுல விட்டுட்டு போனாங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் எவ்வளவு கொடுமைப்படுத்தினாலும் எவ்வளவு பிளட் வந்தாலுமே என்ன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக மாட்டாங்க. நானா தான் சரி பண்ணிக்கணும், மஞ்சத்தூளோ இல்ல ஏதோ வச்சு நானாவே கை கையை கட்டிக்கிட்டு அப்படிதான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன். ஒரு நாள் வந்து காலையில எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. என்னால எழுந்து செய்ய முடியல. பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் மட்டும் செஞ்சு வச்சிருந்தேன். வீடு எல்லாம் கூட்டி மா போட்டு முடிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. அந்த வேலை என்னால செய்ய முடியல.
அவங்க வெளியே போறது நிறுத்திட்டாங்க. போகல, எனக்கு டைமுக்கு நீ வரல, என் கூட எனக்கு ஹெல்ப்புக்கு என்னால வர முடியாது, ஏன்னா வீட்டு வேலை முடிக்கலன்றனால நான் ஒரு நாள் ஃபுல்லா ஒரு குழம்பு கரண்டி வச்சு காலையில ஆரம்பிச்சாங்க, நைட்டு பதினோரு மணி வரைக்குமே. அதால என்ன அடிச்சாங்க. என் தலையில வாயில வாயில இருந்து பிளட் வருது. என்னை விட்டுருங்க, நான் கெஞ்சுறேன், என்னை விட்டுருங்க, நான் வீட்டுக்கு போறேன், என்னை விட்டுருங்க அக்கா, என்னால முடியலன்னா உங்க காலை புடிச்சு கெஞ்சுறேன். அப்பயும் விடல. போய் மூஞ்சி கழுவிட்டு வான்னு சொல்லி என்ன அடிக்கிறாங்க. என்னோட ஜஸ்ட் எல்லாம் எவ்வளவு ஒருத்தர் அடிச்சிருக்காங்க, என்னால சொல்ல முடியல. நைஃப் வச்சு என் கழுத்து கீறி எல்லாம் பண்ணிருக்காங்க. நியூஸ் பேப்பர்ல வேற பத்த வச்சு என் வாய்க்கிட்ட எரிச்சு ஃபுல்லா. இதுக்கு கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்கேயுமே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு டேப்லெட் குடுக்கறது எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. நானாவே சரி பண்ணிக்கணும். இவ்வளவு அடிக்கிறாங்க, என்னால வேலை செய்ய முடியல அப்படின்னு சொன்னாலுமே ஏன் வேலை செய்யலன்னு மறுபடியும் அடிச்சு அடுத்துலயே திரும்பவும் அடிக்கிறாங்க. என்னோட நான் என்னால ரொம்ப முடியல. ஒரு நாள் ஃபுல்லாவே விடாம துரத்தி துரத்தி அடிச்சா கூட பரவாயில்ல, நீ அடிச்சுக்கிட்டே நீ வேலை செய்யணும்னு என்ன வேலை செய்ய வச்சாங்க. அப்பயும் வேலை செஞ்சுட்டு தான் இருந்தேன். என் ஃபேஸே மாறிடுச்சு. என் தலைமுடிலாம் வெட்டி என்ன என்னால முடியல, என்ன பண்றதுன்னு என்னால ஒரு சாக போற நிலைமையில இருந்தேன் நானு. அப்பயுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போல, சரி பண்ணுன்னு வீட்டுல இருந்து ஐஸ் கட்டி எடுத்து குடுக்கறாங்க, தலையில வச்சு சரி பண்ணு, வீங்கி இருக்க இடத்துல வை சரி பண்ணுன்னு. இவ்வளவு கொடுமைப்படுத்திட்டு திரும்பவும் நீ வந்து இதெல்லாம் சொன்னா வெளியே சொன்னா உன்னை காப்பாத்துறதுக்கு யார் இருக்கா, நீயே இல்லாத நாயி. நான் பெரிய எம்எல்ஏ வீட்டுல இருக்கிறேன், எம்எல்ஏ மருமவ நானு. நான் ஒரு வார்த்தை சொன்னா உன்னை உங்க வீடே இல்லாம பண்ணிடுவாங்கன்னு சொல்லி என்ன அவ்வளவு பிளாக்மெயில் பண்ணாங்க. என்னோட பர்சனல் மேட்டர்ல நீ அவங்கள்ட்ட பேசுற, நீ இவங்கள்ட்ட பேசுறேன்னு என்ன பொய்யா ஒரு டாக்குமெண்ட், எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்க, நான் அவங்கள்ட்ட சொல்லி நீ அபார்ஷன் பண்ணுன்னு சொல்லி எனக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கு, அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிட்டு நான் ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி உன் ஊர் ஃபுல்லா சொல்லிடுவேன், உன்னை அசிங்கப்படுத்திடுவேன், அதுக்கப்புறம் நீ எங்க போவ, நீ எங்க யார்கிட்ட சொல்லி என்ன பண்ண முடியும், என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி நீ வெளியே போடின்னு என்ன இது பண்ணிருக்காங்க. நான் அவ்வளவு கெஞ்சுவோம் வேண்டாம் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி நான் இப்படியே உன்னை வெளியே அனுப்பிச்சுனா எவன் வந்து கேட்பான், கேட்டா எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா பொத்திக்கிட்டு போவானுன்னு சொல்லுவாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே அவங்களுக்கு அடிமையா அவங்கள்ட்ட அடி வாங்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எதுக்கு ஒரு வார்த்தை கேட்க கூடாது. கேட்டா நீயே இல்லாத நாயின்ட்டு என்ன அவ்வளவு கொடுமைப்படுத்துறாங்க. ஒரு சின்ன வேலை, ஒரு பாத்திரம் ஒழுங்கா கழுவலையோ இல்ல ஒரு துணி ஒழுங்கா மடிச்சு வைக்கலையோ, அதனால மிளகாத்தூள் அவங்களுக்கு என்னென்ன விதவிதமா தோணுதோ கொடுமை பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணாங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடிடின்னு குடிக்க சொல்லுவாங்க. குடிச்சிட்டு உள்ள ஃபுல்லா எரியும், என்ன பண்றதுன்னு தெரியாம டைல்ஸ் படுத்து துடிப்பேன், என்னால முடியலக்கா ஏதாவது பண்ணுங்கன்னு, தண்ணி கூட குடிக்க கூடாதுன்னு அவ்வளவு கொடுமைப்படுத்தினாங்க. என்ன பண்றதுன்னு தெரியல.
கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவ இது பண்றா, அவ இது பண்றான்னு சொல்லி என்ன கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க பேச்சு கேட்டுக்கிட்டு என்னை இன்னும் அவங்க வேலை செய்ய வரவங்க அவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்றதுனால அவங்களுக்கு சாதகமா அவங்க வேலையை சேர்த்து நீ தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. நான் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்சு, டின்னர் எல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வீடு கூட்டி மாவு போட்டு பாத்ரூம் கழுவிட்டு துணி கழுவிட்டு எல்லாமே காலையில ஆறு மணிக்கு எழுந்தா நான் நைட்டு ஒன்றரை மணிக்கு ரெண்டு மணிக்கு தான் படுப்பேன். அது வரைக்கும் என்ன வேலை செய்ய வேலை செய்ய உட்காரக்கூடாது, நீ உட்காரத்துக்கு வந்தியா, நீ கெஸ்டா, என் வீட்டு கெஸ்டா, சம்பளம் கொடுக்குறல்ல நானு, நீ என்ன இப்படி உட்காந்துருக்குன்னு.
சம்பளம் கொடுத்துருக்காங்களா?
வேலைன்னா இன்ன வரைக்கும் ஒரு ரூபாய் கூட என் கையில கொடுத்ததே இல்லை. ஏழு மாசம் வேலை செய்யறோம், ஒரு நாள் சம்பளம் கூட எனக்கு கொடுத்ததே இல்லை. ஓடு நம்ம வீட்டுல எல்லாரும் வேலைக்கு போனா வேலை செய்வாங்க, அவங்களால முடிஞ்சாதான் செய்வாங்க, முடியல செய்ய மாட்டாங்க. உன்னால முடியுதோ முடியல நீ செஞ்சே ஆகணும். வேலைன்னா பொறுமையா செய்யக்கூடாது. அவங்களை பொறுத்தவரை ஃபாஸ்ட் ஃபாஸ்டா செய்யணும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும். இந்த வேலை செய்யும் போது இந்த வேலையை உருப்படியா என்ன முடிக்க விடவே மாட்டாங்க. நீ அந்த வேலையை செய்யணுவாங்க, அந்த வேலையை செய்ய போனா இது ஏன் முடிக்கலன்னு சொல்லிட்டு அடிப்பாங்க. இது இல்ல ஏன் தப்பு எதுவுமே இல்லை, நான் செஞ்சுட்டு இருக்கும்போது நீங்க ஏன் அந்த வேலைக்கு கூப்பிடுறீங்க?
இந்த கொடுமை எனக்கு நடந்தது, நான் அனுபவிச்சிருக்கேன். எவ்வளோ கொடுமை, எவ்வளோ வலி, எவ்வளோ ரத்தம். இது இன்னொரு பொண்ணுக்கு நடந்தா அந்த பொண்ணு எவ்வளோ தாங்குவா அப்படின்றனால தான் நான் இதை வெளியே சொல்லணுன்றதுனால தான் நான் சொன்னேன், என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலான்னு. என்னால் முடியல வேலை செய்ய, எனக்கு எப்போதான் வேலை ஸ்டார்டிங் நான் போய் செய்கிறேன் புதுசாக, என்னால் வேலை செய்ய முடியலன்னு சொல்லி நான் ரெண்டு நாள்லேயே சொல்கிறேன், என்னால் வேலை செய்ய முடியல, நான் வீட்டுக்கு போகிறேன்னு. அவங்க அவங்களோட எம்எல்ஏ, நான் எம்எல்ஏ மருமக, நான் வந்து என்ன வேணால் பண்ண முடியும், உங்கள் அம்மாவை இப்போவே நினைச்சாலும் ஸ்டேஷனில் தூக்கி வைக்க முடியும் என்னை மிரட்டுறாங்க. நாங்கள் வந்து எதுவுமே இல்லாதவங்க, எங்கள்கிட்ட காசு பணம் எதுவும் இல்லை. அவங்க சொல்கிற மிரட்டலுக்கு பயந்து நாங்கள் வேலை செய்கிறோம். அவங்களுக்கு இருக்கிற டென்ஷன் ப்ரெஷர் அந்த காரணத்தை வச்சு நான் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சு என்னை அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்னை எவ்வளோ அடிக்கணுமோ அவ்வளோ ஒருத்தரை அடிச்சு என்னை கொடுமைப்படுத்திட்டாங்க. குழம்பு கரண்டியை வச்சு என்னை ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக பிளட்டு வர வர என்னை அடிச்சிருக்கிறாங்க. நான் கெஞ்சுவேன், என்னை விட்டுருங்கக்கா, என்னால் வேலை செய்ய முடியல. ஒரு மனிதாபிமானம் கூட இல்லை. ஒரு பொண்ணை இன்னொரு பொண்ணை இவ்வளோ கொடுமை செய்யறாங்க. அது அவங்களுக்கும் ஒரு பொண்ணு இருக்கு. அவங்க சொல்றாங்க வந்து சமாதானம் பேசிக்கலாம், நான் காசு கொடுக்கறதா இருந்தாலும் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளோ கொடுமை நடந்திருக்குது, இதெல்லாம் சரியாயிடுமா? இதுவே அவங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி நான் பண்ணிட்டு நான் காசு கொடுத்துட்றேன் என்னை விட்டுருங்கன்னு சொன்னா அவங்க விடுவாங்களா? அவங்க சொல்றாங்க ஒரே வார்த்தை, அவங்க மனசுல இருக்கிறது, நான் எம்எல்ஏ வீட்டு மருமக, நான் வந்து என்ன என்னோட என்னை அசிங்கப்படுத்துறாங்க. அதை வந்து வெளியே யாராவது வந்து கேட்டா அவங்க சொல்றாங்க நான் எம்எல்ஏ வீட்டு மருமக, இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேட்பான், எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க. என்ன அடிக்கடி சொல்றாங்க, நீ ஒண்ணு இல்லாத நாயி, நீ வந்து என்ன பண்ண முடியும், என்ன நீயும் நானும் ஒன்னா, என்னோட கேஸ்ட வச்சு ரெண்டு தடவை என்ன அசிங்க அசிங்கமா திட்டிருக்காங்க. அவங்க எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளோ ஒருத்தர் அசிங்கப்படுத்திருக்காங்க. என்ன நான் வேலைக்கு போனேன், என் மேல கை வைக்கிறது அவங்க ஃபர்ஸ்ட் பண்ற தப்பு. ஆனா எங்க அம்மாவை என்னென்னலாம் பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்க, நீயும் உங்க அம்மாவும் வேலை செய்யறதுக்கு சரியான ஆள் இல்ல, நீங்க ரெண்டு பேரும் வாயை திறந்து அப்படியே சொல்றாங்க, நீங்க ரெண்டு பேரும் ரெட் லைட் ஏரியாவுக்கு போங்க, நல்லா சம்பாதிக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுல ஆள் வர வச்சு சம்பாதிங்க, அப்பயாவது உங்க அம்மாவால ரெண்டு லட்சம் கொடுக்க முடியுமா அப்படின்னு என்ன பச்சையா கேக்குறாங்க. ஒண்ணும் இல்லாதவங்க தான், ஆனா மான மரியாதைன்னு எங்களுக்கும் இருக்குது, அதை அவங்க யோசிக்கல. ஒரு பொண்ணை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ எல்லாமே பண்ணிட்டாங்க. எவ்வளவு ஒருத்தரை பண்ணணுமோ அவ்வளவு பண்ணிருக்காங்க. மிளகாத்தூளை கரைச்சு குடின்னு சொல்றாங்க, குடிக்கலன்னா கரண்டி வச்சு அடிப்பான்னு சொல்றாங்க. அப்படி குடிச்சிட்டு யாரால முடியும் சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. மிளகாத்தூளை குடிச்சிட்டு யாரால நின்று வேலை செய்ய முடியும்? வயிறு ஃபுல்லா எரியும், கத்துவேன், என்னால முடியல, என்ன விட்டுருங்கக்கான்னு சொல்லி கத்துவேன். அப்பயே என்ன வேலை செய்ய சொல்லுவாங்க. காலையில ஆறரை மணிக்கு எழுந்தா நைட்டு ஒன்றரை மணிக்கு தான் என்ன படுக்கவே விடுவாங்க. அது வரைக்கும் வேலை செய்யணும், ஓடிக்கிட்டே செய்யணும். என்னை எவ்வளோ தொடப்பம் செருப்பு எல்லாத்துலயும் அடிச்சிருக்காங்க. என்னை கீழே படுக்க போட்டு அவங்க காலால மிதி மிதின்னு என் மூஞ்சில மிதிச்சிருக்காங்க. அவ்வளோ பிளட் வரும். என்னால முடியாது, கெஞ்சுவேன், கதறுவேன், அக்கா என்னை விட்டுருங்க, என்னால முடியலக்கா, என்னால முடியல அப்படின்னு கெஞ்சுவேன். இவ்வளோ ஒருத்தரம் பண்ணாலுமே ஒரு குழம்பு கரண்டியை வச்சு என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க. என் தலை ஃபுல்லா காயம். சிசரை வச்சு என் முடியை கட் பண்ணி, என் கையை கட் பண்ணி, ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையை ஃபுல்லா சூடு வச்சு, இவ்வளோ பண்ணாலுமே என்னை ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதில்லை. ஒரு ஒரு டாக்டரோ ஒரு நர்ஸோ கூட வந்து வீட்டுல என்னை பார்த்ததில்லை. இவ்வளோ பண்ணாலும் அது நானா சரி பண்ணிக்கணும். ஐஸ் வீட்டுல இருக்க ஐஸ் எடுத்து வை, ஐ ஏன் நீ உன்னை எதுக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும், ஐஸ் எடுத்து வச்சு சரி பண்ணுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ நான் அவங்க சொல்றாங்க, சாப்பாடு நீயும் நானும் ஒன்னா, நீயும் நானும் ஒரே இதா, நான் சாப்பிடுற சாப்பாடு உனக்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரேஷன் அரிசி வாங்கி கொடுத்தாங்க. ரேஷன் அரிசி வாங்கி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுன்னு சொல்றாங்க. என்ன வீட்டுக்கு வர்றதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குழம்பு கரண்டியை வச்சு ஒரு துணி ஒரு துணி துணி காய வைக்கலன்னு சொல்லி குழம்பு கரண்டி வச்சு என் என் உடம்பு ஃபுல்லா அடிச்சு என் கண்ணுல அடிச்சு வீங்கிருச்சு. எங்க வீட்டுல சொல்றாங்க, இதெல்லாம் அவளா பண்ணிக்கிட்டா, அவ கபோர்ட்ல இடிச்சுக்கிட்டா, யாரால போய் இந்த கபோர்ட்ல இடிக்க முடியும்?
இவ்வளோ காயம் பண்ணிட்டு இது எல்லாத்தையும் மறைக்கிறதுக்கு எனக்கு கோன் வாங்கி கொடுத்து இது மறைச்சிடு, அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாது. வீட்டுக்கு வர்ற வரைக்குமே சொல்றாங்க. எனக்கு ரெண்டு லட்சம் பணம் கட்டியிருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்றாங்க. ரெடி பண்ணி அதுல வந்து மூணு வருஷத்துக்கு நான் இங்கதான் வேலை பார்ப்பேன், நான் வந்து ஏமாத்திட்டு போக மாட்டேன், அப்படி ஏதாவது பண்ணா எங்க அம்மா மேலேயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணா எடுக்கலாம்னு சொல்லி வர்றதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்றாங்க. நான் எங்க அம்மா கிட்ட இதை சொல்றேன்னு சொல்லும் போது சொல்லக்கூடாது, நீ முதல்ல கையெழுத்து போட்டாதான் ஊருக்கு போக முடியும். ஏழு மாசம் எங்க அம்மாவை என் கண்ணுல காட்டவே இல்லை. எங்க அம்மா வந்து பாக்குறேன்னு சொல்லும் போது கூட இல்ல, நாங்க சென்னையில இல்ல பெங்களூர்ல இருக்குன்ற ஒரு பொய்ய சொல்றாங்க. எங்க அம்மா கிட்ட பேசும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை நான் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது வார்த்தையை மாத்தி பேசினாலோ இல்ல ஏதோ ஒரு க்ளூ குடுக்குற மாதிரி பேசினாலோ மியூட் பண்ணிட்டு என்ன அடிக்கிறாங்க. இந்த கையெழுத்து போட்டாதான் வீட்டுக்கு போக முடியும்னு சொல்றாங்க. நான் கையெழுத்து போட்டேன், கையெழுத்து போட்டு வீட்டுக்கு வரேன். வீட்டுல வந்து சொல்றாங்க, உங்க அம்மா இந்த மாதிரி எங்க அம்மா என்னை பார்த்துட்டு கேக்குறாங்க, ஏன் என் பொண்ணுக்கு இப்படி காயம் அடிபட்டிருக்கு, இவ்வளவு இடத்துல இருக்கு அப்படின்னு கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, உங்க பொண்ணாதான் போய் அடிச்சுக்கிட்டாங்க. வீட்டுல வந்து என்னால சொல்லாம சொல்ல முடியல, ஏன்னா என்ன பிளாக்மெயில் பண்றாங்க. உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏத்தி கொன்னுடுவேன், உங்க அம்மாவை தூக்கி ஸ்டேஷன்ல வச்சிருவேன், உங்களால என்ன பண்ண முடியும், நீயே இல்லாத நாயி, போலீஸ் கூட நாங்க சொல்றதுதான் கேட்பான், உன்கிட்ட காசு வாங்கிடுவான், காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிடுவா, நான் ஒரு வார்த்தை சொன்னா மட்டும்தான் உங்க அம்மாவை வெளிவிடுவாங்க, உன்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கு மேல என்னால சொல்லாம இருக்க முடியல. எனக்கு நடந்த கொடுமை ஒவ்வொரு நாளும் நான் அனுபவிச்சிருக்க சித்திரவதை, என் ரத்தம் எவ்வளோ ரத்தம் போயிருக்குது, எவ்வளோ அடி வாங்கியிருக்கேன். இதுக்கு மேல போனாலும் என் உயிர் இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அதனாலதான் எங்க அம்மா கிட்ட சொல்லிட்டேன். இப்ப இவ்வளோ தைரியமா வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா, எங்களுக்கான பாதுகாப்பு வேணும், எங்க அம்மாக்கோ இல்லை என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. நான் படிப்புக்காக போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன். இந்த வருஷமே போயிடுச்சு என் படிப்பு. எனக்கு படிப்பே இல்லை, படி படிக்க வைக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்னை ஏமாத்திட்டாங்க. அப்ப இல்லாதவங்க எல்லாருமே இருக்கிறவங்க சொல்றதைதான் கேட்கணும். அவங்க இப்படியே சொல்றாங்க, ஒண்ணும் இல்லாத நாய்.
இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள DMK MLA karunanidhi, என் மகனுக்கு ஏழு வருடங்களுக்கு முன்னர் திருமணமாகிவிட்டது. அவர் அவரது குடும்பத்துடன் திருவான்மியூரில் வசித்து வருகிறார். நான் வேறு பகுதியில் வசிக்கிறேன். அவர்கள் எப்போதாவது இங்கு வருவார்கள், நானும் எப்போதாவது அங்கு செல்வேன். அங்கு நடந்தது என்னவென்ற முழு விவரம் கூட எனக்கு தெரியாது. நடந்த சம்பவத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்கின்றனர். நான் இதில் ஏதும் தலையிடவில்லை. இந்த விவகாரத்தில் எனக்கும் என் மகனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என விளக்கம் அளித்திருக்கிறார்.
இது சில அரசியல்வாதிகளுக்கு வழக்கமான ஒன்றுதான். பிரச்சனை என்று ஏதாவது வந்தால் அது தன் இரத்த உறவாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், தாய் தந்தையாக இருந்தாலும், பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் கூட தனக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று விலகிவிடுவார்கள். பிறந்த குழந்தைக்கு தான் தான் அப்பன் என்றும், ஆனால் அந்த குழந்தையின் தாய்க்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் வழக்காடிய உலகம்தான் இது. அதனால் இதில் ஆச்சரியப்பட ஏதும் இல்லை. தற்போது DMK MLA கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது ஐந்து பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒன்று வன்கொடுமை சட்டம். கணவன் மனைவி இருவரும் இன்னும் கைது செய்யப்படவில்லை, தலைமறைவாகிவிட்டார்கள். இப்படித்தான் திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜியின் தம்பி அசோக்கும் தலைமறைவாகி பல மாதங்கள் ஆகிவிட்டன, கண்டுபிடிக்கப்படவில்லை. இவர்கள் எப்போது கண்டுபிடிக்கப்படுவார்களோ தெரியவில்லை. இந்த சம்பவத்திற்கு முதலில் குரல் கொடுக்க வேண்டிய நாடக காதல் குரூப், மகளிர் ஆணையம், தேசிய பட்டியல் அமைப்பு, ஆதி திராவிட அமைப்பு இவர்கள் எல்லோரும் மயான அமைதியில் இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேச மாநில ஹத்ராஸில் நடந்த ஒரு சம்பவத்திற்காக மெழுகுவர்த்தி ஏந்தி ஆளுநர் மாளிகை நோக்கி நடை பயணம் மேற்கொண்ட DMK MP கனிமொழி, மணிப்பூர் கலவரத்தை நிறுத்த கோரி மன்றாடிய கனிமொழி இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என தெரியவில்லை. பட்டியலின மக்களின் தலைவனாக தன்னைத்தானே உருவகித்துக் கொள்ளும் Thirumavalavan இந்த சம்பவம் குறித்து தோழமை சுட்டுவாரா அல்லது நொட்டுவாரா என தெரியவில்லை. ஒருவேளை வேங்கை வயல் தண்ணீர் தொட்டியின் நாற்றம் அவரை மூக்கை பிடித்து கொண்டு மூலையில் உட்கார வைத்திருக்கலாம். அதனால் தான் இப்போது நடந்திருக்கும் இந்த சம்பவம் அவருக்கு தெரியாமல் போயிருக்கலாம். இப்படியும் சில அரசியல்வாதிகள் நம்மிடையே உலவுவது வெட்கக்கேடு.
வணக்கம், என் பேர் மார்லினா. ஆஹ் இந்த சமீபத்தில் ஒரு டூ த்ரீ டேஸாக this problem வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ப்ராப்ளம் எதனால நடக்குதுன்றது எங்களுக்கு சத்தியமாக புரியல. நான் ப்ரெஸ் மீடியாவுக்கு எல்லாம் சொல்லிக்கிற ஒரே விஷயம்தான், நிறைய கமெண்ட்ஸ், நிறைய கெட்ட பேர், பேட் பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி தமிழில் நீங்கள் திட்டுறீங்க. நடந்தது என்னன்றதை புரிஞ்சுக்காம தயவு செஞ்சு இன்னொருத்தவங்கள தப்பாக பேசாதீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்லேருந்து வரனால அதை யூஸ் பண்ணி அடுத்தவங்க மிரட்டி குடும்பக்கார உலகத்தில் நாங்கள் வாழலை. என்னை சுற்றி இருக்கிறவங்க கிட்டயும் நீங்கள் விசாரிக்கலாம். இது ஒரு அபாண்டமாக, ரொம்ப கொச்சையா, ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஏற்பட்டு மூணு நாளா என்னால் சாப்பிட முடியாம, தூங்க முடியாம, என் பொண்ணை என்னால பார்க்க முடியாம இந்த லெவலுக்கு என்னை வந்து கொண்டு வந்து விட்டுருக்கீங்க.
இதுக்கு பின்னாடி யார் இருக்கா? அந்த பொண்ணு என் வீட்டுல ஒரு பொண்ணாதான் நான் பார்த்திருக்கேன் இது வரைக்கும். அது அவளுக்கே நல்லா தெரியும். இந்த மெசேஜை என்னால அவனால டைரக்டா கன்வே பண்ண முடியல. உங்களால முடிஞ்சா நான் சொல்ற மெசேஜை அவகிட்ட கன்வே பண்ணிருங்க. ரேகா, உனக்கு அக்காவை பத்தி நல்லாவே தெரியும். அக்கா உன்னைய எந்த விதத்திலயும் கஷ்டப்படுத்துதுன்னு நினைச்சதே இல்லை. உன் கைப்படியே எனக்கு லெட்டர் எல்லாம் எழுதி வச்சிருக்கேன்றதே நான் இப்பதான் திறந்து பாக்குறேன். உன் பேக்கை பேக் பண்ணணும்ன்றப்போ இவ்ளோ லவ், இவ்ளோ அஃபெக்ஷன் என் மேல இருக்கிற நீ எதுக்காக இதெல்லாம் செய்யறமா? உனக்கு ஏதாவது வேணும்னா அக்கா கிட்ட கேட்டு நீ பேசியிருக்கலாமே. எதுக்காக நீ இவ்ளோ தூரம் ஒரு ஃபேமிலியை டேமேஜ் பண்றமா? அது உனக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியாம நீ இதெல்லாம் செஞ்சிட்டு இருக்க. It's not ரைட்மா. உனக்கு புரியல. இப்போ என்னைய பத்தி அண்ணனை பத்தி நீ பேசுற, பாப்பாவை பத்தி பேசுற, சரி பரவாயில்ல நீ பேசிட்ட. எங்க மாமனார் என்னம்மா பண்ணாரு? எத்தனை வருஷம் உழைப்பு தெரியுமாமா? நைட்டும் பகலும் தூங்காம எவ்வளவு பேரை பார்த்து கஷ்டப்பட்டு எங்க ஃபேமிலிக்குள்ளேயே இதனால ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படும் இல்லம்மா. அதெல்லாம் நீ யோசிக்க மாட்டியா? தயவு செஞ்சு நான் உன்கிட்ட சொல்றேன், எந்த புகார் நீ குடுக்கற மாதிரி இருந்துச்சுனாலும் நீ எங்களை பத்தி கூட பேசு. ஆனா நீ பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களை இழுத்து அட்டென்ஷன் கொண்டு வரணும்னு நினைக்க கூடாதுமா. That's it's not right.